அனைவருக்கும் வணக்கம். விஸ்வாவசு வருட புரட்டாசி மாத ராசி பலன்கள். இந்த புரட்டாசி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது எட்டாவது ராசியா வரக்கூடியது viruchigam. விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கு, எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீடெயிலா அனலைஸ் பண்ணலாம். இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல ராகுடைய சஞ்சாரம். அவர் எந்த சேஞ்சஸும் பண்ணல. குரு பார்வையில ராகு ஃபோர்த் ஹவுஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து ஐந்தாம் இடம் சனியுடைய ஆதிக்கத்துல வந்துருது. சனி வக்ர சனியா இருக்கிறதுனால அது நமக்கு யோக சனி தான், பெருசா நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதை பண்ணிடாது. அடுத்தது அஷ்டமத்துல குரு. குரு அஷ்டமத்துல இருக்கிறது நமக்கு குற்றம் தான். ரெண்டு ஐந்துக்குரிய விசேஷமான ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம் அது போயிட்டு மிக முக்கியமான மறைவு ஸ்தானமான அஷ்டமத்துல போய் அமர்றது குற்றமே. அது பெருசா நல்ல பலன்களை கொடுக்கறது இல்ல. அதனால குரு பலம் டோட்டலா நமக்கு ஜீரோல இருக்கு. அடுத்தது நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்துல சுக்கிரன் கேது காம்பினேஷன். இதை நான் ஒரு வகையில மைனஸா பாக்குறேன். சுக்கிரன் கேது இணையும் போது பற்றில்லாத மனநிலையை அதிகமா கொடுத்துரும். ஏன்னா வந்து மிக அதீத ஆசை கொண்ட ஒரு கிரகம் சுக்கிரன், எது மேலேயும் ஆசையே இல்லாம பற்றில்லாம இருக்கக்கூடிய கிரகம் கேது. இது ரெண்டும் இணையும் போது, அதே போல இணையும் போது கேதுவை வந்து சுக்கிரன் நெருங்கும் போது ஒரு பற்றில்லாத மனநிலையை அது சார்ந்த காரகத்துவங்கள், மேலும் அது சார்ந்த அந்த ஆதிபத்தியம், அது சார்ந்த விஷயங்கள்ல ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நான் உங்களுக்கு அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ற டீட்டெயிலா. அடுத்து பதினோராம் இடத்துல சூரியன் புதன் காம்பினேஷன் வருது. புதன் இதுல ஆட்சி உச்சம் மூல திரிகோண நிலையில இருப்பாரு. சோ அதை நான் பெரிய சுபத்துவமா பாக்குறேன். பதினோராம் இடத்துல சூரியன் புதன் காம்பினேஷன் வருது. புதனாதித்ய யோகத்தை ஏற்படுத்தும், விசேஷ அறிவு மாற்றங்களை ஏற்படுத்தும். அதன் வகையில இதை நான் ரொம்ப பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம், ராசிநாதன் பனிரெண்டாம் இடத்துல. சோ இதுவும் நமக்கு ஓரளவுக்கு சுபத்துவம் தான். பிளஸ் வந்து குருவுடைய பார்வை அப்படிங்கிறது நம்மளுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயுடைய சஞ்சாரமும் நமக்கு ஃபேவரா தான் இருக்கு. அடுத்து இந்த மாதத்துல பிளானட்டரி டிரான்சிட்லாம் எப்படி இருக்கு, கிரகங்களுடைய பெயர்ச்சிகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல பதினாறாம் தேதி புதனுடைய பெயர்ச்சி. புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி செவ்வாயோட வந்து கன்ஜெக்ஷன் ஆவாரு. அதனை தொடர்ந்து பார்த்தோம்னா இருபத்தி இரண்டாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் நம்மளுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்ச நிலையை அடைவாரு. சுக்கிரன் நீச்சமாகிறது அவ்வளவா சிறப்பு இல்லை. ஸோ அதை நான் அந்த மாதத்துல ஒரு மைனஸா பாக்குறேன். அடுத்தது மாதத்தோட கடைசியில முப்பத்தி ஒன்றாம் தேதி சூரிய பெயர்ச்சி. சூரிய பகவான் நம்மளுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சமாகிறாரு. பனிரெண்டுல சூரியன் நீச்சம். இந்த காம்பினேஷனும் பார்த்தோம்னா கொஞ்சம் மைனஸ் தான். ஏன்னா பத்தாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல நீச்சமாகிறது குற்றம். அது இந்த மாதத்தை காட்டிலும் அடுத்த மாதத்துல ஒரு சில இம்பாக்டை ஏற்படுத்தும். ஆனா இந்த மாதத்துல மேஜரா ட்ரபிளை கொடுத்துறாது. ஸோ அதன் வகையில அதை நான் பாசிட்டிவா பாக்குறேன். ஸோ இதுதான் இந்த புரட்டாசி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த புரட்டாசி மாத ராசி பலன்களை நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம்.
முதலாவது அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் ராசிநாதன் பனிரெண்டுல போய் மறையிற ஒரு அமைப்பு. இது நெகட்டிவா அப்படின்னு பார்த்தோம்னா நெகட்டிவ் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆனா பயணங்கள் அதிகமா இருக்கும். இந்த மாதத்துல அதிகமா டிராவல் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். ஆன்மீகம் சார்ந்த பயணம் மேக்சிமம் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் கேது காம்பினேஷன் ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள், ஆன்மீகம் சார்ந்த பயணங்களை கொடுத்துரும். அதே மாதிரி பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து அமர்வது ஆன்மீகம் சார்ந்த பயணம் அல்லது தொழில் உத்தியோகம் நிமித்தமான பயணங்களை இது ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த மாதம் பயணத்திற்கான ஒரு மாதம், அதிகமா டிராவல் பண்ணுவீங்க. சோ அது ஒரு முக்கியமான பாயிண்ட். பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தா விரயம் சார்ந்த எண்ணங்கள் அதிகமா வரும். நிறைய செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். உங்களுடைய சுய முன்னேற்றத்துக்கு அதிகமா செலவு செய்வீங்க. அதே மாதிரி நீங்க ரொம்ப நாளா யோசிச்சு வச்சிருக்க அந்த பிளானிங்லாம் எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. அது சார்ந்த வகையில சுப விரய செலவுகள் அதிகமா ஏற்படும். குருமங்கள யோகத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய், குருவுடைய பார்வை வாங்கிய செவ்வாய், அதனால சுப விரயம் நிறைய இருக்கும். முக்கியமான மாற்றம், முக்கியமான செலவுகளை அந்த மாதத்துல அதிகமா மேற்கொள்வீங்க. அடுத்தது நான்காம் இடத்துல ராகு. நான் போன மாதத்துல சொன்ன மாதிரி தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய மன ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம், வண்டி வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுல எல்லாம் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள், ஒரு சில மாற்றங்கள், ஒரு சில கவலைகள் மனசுக்குள்ள ஒரு ஓரமா இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. முக்கியமா இந்த மாதத்துல தாயார், வண்டி வாகனம் இதுல ஏதாச்சும் பழுது நீக்கல் சார்ந்த வகையில ஏதாச்சும் விரைய செலவுகள், அப்படின்னா ஒரு சிலர் வண்டி வாகனத்தை மாற்றம் செஞ்சுட்டே இருக்கிற ஒரு அமைப்பு. இதை வந்து இந்த நான்காம் இடத்துல இருக்கிற ராகு டிஃபால்ட்டா ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது ஐந்தாம் இடத்துல சனி வக்ரம். வக்ர சனி யோக சனி நான் சொல்லிட்டேன். போன மாதத்துல சொன்ன மாதிரி இந்த மாதத்துல பிள்ளைகளால ஆதாயம் ஏற்படும். பிள்ளைகள் சார்ந்த வகையில மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைகளுக்கு சுப விசேஷம், சுப மாற்றங்கள் ஏதாச்சும் பண்ணுவீங்க. அது சார்ந்த வகையில சுப விரைய செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளால ஏற்பட்ட மன உளைச்சல் எல்லாம் குறையும். ஆனா ஐந்தாம் அதிபதி அஷ்டமத்துல இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய தொந்தரவுகள், பிள்ளைகளால ஒரு சில மன உளைச்சல்லாம் இருக்கும். ஆனா இந்த மாதத்துல அது மேஜரா உங்களுக்கு பிரச்சனைகளையோ ட்ரபிளையோ கொடுத்துறாது. ஏன்னா சனி ஐந்தாம் இடத்துல வக்ரமா இருக்கிறதுனால பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு சில நிம்மதி, ஒரு சில மன நிறைவு, பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு ஏதாச்சும் ஒரு முக்கியமான மாற்றம் பண்றது, சோ அதுக்கெல்லாம் அந்த மாதம் வந்து பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது வந்து குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தை சந்திச்சவர்களுக்கு இந்த மாதத்துல ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகள் கிடைக்கும். பொதுவா குழந்தை பாக்கியத்துக்கு குரு பலம் முக்கியமா தேவை. குரு வந்து இப்ப அஷ்டமத்துல போய் மறைஞ்சதுனால குருவுடைய பலம் டோட்டலா நமக்கு இல்ல. ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறது குற்றம். ஆனா இப்ப வக்ர சனியா இருக்கிறதுனால இந்த குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு சில பாசிபிலிட்டியை காமிக்குது. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு, ஒரு சில தடை தாமதத்திற்கு பிறகு குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகள் கிடைக்கும். அதனால குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணலாம். அடுத்து காதல் உறவு சார்ந்த வகையில இருந்த மன வருத்தங்கள்லாம் இப்ப விலக ஆரம்பிக்கும். காதல் உறவுல இருந்த குழப்பங்கள் இப்ப குறைய ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா கடந்த காலகட்டங்களில் காதல் தோல்வி அப்படிங்கிற பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். அது வந்து மன ரீதியா நிறைய கவலையும் வருத்தத்தையும் மன உளைச்சலையும் கொடுத்திருக்கும். இப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த மன உளைச்சல்லாம் ஓரளவுக்கு குறையும், ஓரளவுக்கு நியூட்ரல் ஆகும். அதன் வகையில நான் பாசிட்டிவா பாக்குறேன். காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்றதுக்கு ஃபேமிலிட்ட பேசலாமா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு இது சரியான காலகட்டம் இல்ல. கொஞ்சம் பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது டெஃபினட்டா தேவை.
அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல சனி வக்ரமா இருக்கிறதுனால ஓரளவுக்கு புத்தி தெளிவு இருக்கும். தெளிவா ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி தெளிவான ஒரு மாற்றத்தை செய்யறதுக்கு இந்த மாதம் ஃபேவரா இருக்கும். அஷ்டமத்துல குரு போர்ஷன் எடுத்திருக்கிறதுனால ஓவரா உங்களை நீங்களே யோசிச்சு யோசிச்சு குழப்பிப்பீங்க. தெளிவா இருக்கிற மாதிரி இருப்பீங்க, திடீர்னு குழப்பத்துக்குள்ளேயே போய் மூழ்குவீங்க. அதனால ஓவரா திங்க் பண்றதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒரு விஷயத்தை பிளான் பண்ணிட்டீங்கன்னா அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க, அது உங்களுக்கு வெற்றியில போய் முடியும். இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சூரியன் புதன் நினைவு புதனாதித்ய யோகத்தோட இருக்கு. புதிய முயற்சி புதிய மாற்றங்களை இந்த மாதத்துல செய்யறதுக்கு இந்த காலகட்டம் ஒரு ஏதுவான ஒரு காலகட்டம். அதனால புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணணும்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அது இந்த புரட்டாசியில உங்களுக்கு ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்கும். அடுத்தது குரு அஷ்டமத்துல நான் போன மாதத்துல சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியம், உணவு முறை சம்பந்தப்பட்ட விஷயம், கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கவனமா இருக்கணும். செரிமான பிரச்சனை, சாப்பிடுற உணவு அப்படியே விஷமா மாறுறது, ஃபுட் பாய்சனிங் டக்குன்னு ஆகுறது, சாப்பிடுற சாப்பாடு வந்து உணவு உடலுக்கு ஒத்துக்காத ஒரு நிலையை ஏற்படுத்துறது, அதிகமா உடலுக்கு கெடுதியான உணவுகளை சாப்பிடுறது, அதெல்லாம் இந்த அஷ்டம குரு காலகட்டங்கள்ல ஏற்படும். அதனால உடைய உடல் ஆரோக்கியத்துல டிஃபால்ட்டா கவனம் செலுத்திக்கணும். முக்கியமா உணவு முறைகள்ல கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த வண்டி வாகனத்துல பயணிக்கும் போது கொஞ்சம் கவனமா நிதானமா நீங்க டிராவல் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா ஓவரான யோசனையை கொடுக்கும். வண்டி வாகனத்தை இயக்கும் போது மைண்ட் வேற எங்கேயோ இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் பார்த்து நியூட்ரலா நீங்க நகர்த்துறது ரொம்ப நல்லது. அதனால உடல் ஆரோக்கியத்துல தனி அக்கறை இந்த மாதத்துல டெஃபினட்டா இருக்கணும். அடுத்தது சுக்கிரன் கேது காம்பினேஷன் நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல. சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் ஏழு பனிரெண்டுக்குரிய ஒரு கிரகம். அவர் போயிட்டு பத்தாம் இடத்துல அமரும் போது ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்களை அதிகமா கொடுப்பாரு. அதே மாதிரி நிறைய தான தர்மம் செய்யக்கூடிய மனநிலையை கொடுத்துருவாரு. நிறைய விரைய செலவுகளை கொடுக்கும். இந்த காலகட்டம் வந்து நிறைய செலவு செய்வீங்க. அந்த செலவுகள் மேக்சிமம் ஆன்மீகம் சார்ந்த செலவுகளாகவோ அல்லது குடும்பத்திற்கு மிக மிக முக்கியமான செலவுகளாகவோ இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அடுத்தது வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். இந்த மாதத்துல வாழ்க்கை துணையோட கருத்து போராட்டம், வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள ஒரு பற்றில்லாத ஒரு மனநிலை, வாழ்க்கை துணையை விட்டு விலகி விலகி போகக்கூடிய ஒரு மனநிலை, அதெல்லாம் இந்த மாதத்துல ஏற்படலாம். அதே மாதிரி இந்த மாதத்துல வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா ஏழாம் அதிபதி கேதுவோட நெருங்க நெருங்க அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான கொலாபரேஷனை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாதத்துல அதிகமான கருத்து போராட்டம் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அதனால பேச்சு வார்த்தைகள்லாம் ரொம்ப நிதானமா இருக்கணும். வார்த்தையை விட்டு மாற்றுறதுக்கு அதிகபட்சமா வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேர்ஃபுல்லா இருக்கணும். ஃபேமிலி மெம்பர்ஸோட பேசும்போதும் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா வார்த்தையை விட்டு பிறகு அதற்காக நீங்க வருத்தம் அடைகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ அதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சுக்கிரன் கேது பத்தாம் இடத்துல இருக்கும்போது தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை ஒரு மாதிரி தொய்வு நிலை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் உத்தியோகத்துல ஃபோக்கஸே பண்ண முடியாது. நிறைய பேருக்கு இந்த உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணா நல்லா இருக்கும், இந்த தொழிலை சேஞ்ச் பண்ணா நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு ரொம்ப டல்லா போற மாதிரி ஃபீலா இருக்கு, செஞ்சதையே திரும்ப திரும்ப செஞ்சு ரொம்ப பேர்ன் அவுட் ஆகுது, அந்த மாதிரியான மனநிலை எல்லாம் இப்ப அதிகமா வரும். இப்ப எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவை, கொஞ்சம் பிரேக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனமானது கொஞ்சம் ரிலீஃப்மெண்ட்டை நோக்கி பயணிக்கும். எனவே நிறைய பேர் பார்த்தோன்னா அந்த மாதத்துல உணர்ச்சி வசப்பட்டு ஜாபை சேஞ்ச் பண்றது, அப்படி இல்லைன்னா தொழிலை சேஞ்ச் பண்றது, இப்படி ஏதாச்சும் ஒரு மாதிரி சேஞ்சஸை நோக்கி பயணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னைய கேட்டா இந்த மாதத்துல தொழில் உத்தியோக நிமித்தமா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அவசரப்பட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அவசரப்பட்டு சேஞ்ச் பண்றதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதம் விரையாதிபதி போயிட்டு நமக்கு ஜீவனத்துல இருக்காரு. அதே மாதிரி ராசிநாதன் செவ்வாய் போயிட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அதுல இன்வெஸ்ட்மெண்ட், விரயம் இது சார்ந்த எண்ணங்கள் தான் அதிகமா வரும். எனவே இந்த மாதத்துல அவசர மாற்றங்கள், அவசர முடிவுகள் எதுவும் எடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அலி சுக்கிரன் இந்த மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல நீச்சம் ஆயிடுவாரு. அது திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி இதுல எல்லாம் ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்கும். அதே மாதிரி இந்த திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. இருப்பினும் இப்போ நிறைய பேர் இந்த திருமண முயற்சியெல்லாம் கைவிட்டு வேற எதுலயாச்சும் கவனம் செலுத்த ஆரம்பிப்பாங்க. அதுல இந்த மாதம் வந்து ஹைப்பர் பாசிட்டிவா இருக்குன்னு சொல்ல முடியல, ஆனா ஓரளவுக்கு சுபத்துவமா இருக்கு. முதல் இருபத்தி ரெண்டு நாட்கள் ஓகே. ஆனா இருபத்தி இரண்டாம் தேதிக்கு மேல சுக்கிரன் நீச்சம் ஆகுறாரு. ஸோ இந்த நீச்ச சுக்கிரன் விலகுற வரைக்கும் திருமண முயற்சியை கொஞ்சம் தள்ளி போறது ரொம்ப நல்லது. எனவே இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள பிக்ஸ் ஆனிச்சுன்னா சூப்பர். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல அந்த முயற்சிகள் இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மாதிரி திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு ஆவரேஜா இருக்கு. ரொம்ப நெகட்டிவ்னு சொல்ல முடியல, ரொம்ப பாசிட்டிவ்னு சொல்ல முடியல. பற்றில்லா மனநிலைக்குள்ள வருது. வாக்குவாதத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த சூரியன் புதன் காம்பினேஷன் பதினோராம் இடத்துல. ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதம் அட்டகாசமா இருக்கும். பதினோராம் இடத்துல சூரியன் புதன் புதனாதித்ய யோகத்தை ஏற்படுத்துது. கல்வி சம்பந்தமான விஷயங்களுக்கு அற்புதமான வளர்ச்சியை இந்த சூரியன் புதன் கொடுத்துரும். முதல் பதினாறு நாட்கள் கல்வி சார்ந்த வகையில எந்த தொய்வு நிலையும் இருக்காது. படிப்புல நல்ல கவனம் செலுத்த முடியும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு ஏற்றத்தையும் ஒரு வளர்ச்சியும் டெஃபினட்டா கொடுத்துரும். வெளியூர் வெளி மாநிலத்துல போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அது இந்த மாதத்துல நிறைவேறும். ஆல்ரெடி நிறைய பேர் வெளியூர் வெளி மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி அஷ்டமத்துல சொந்த ஊரை விட்டு இடமாற்றம் பண்ண வைக்கும், வெளி இடங்களுக்கு போக வைக்கும், புதுசு புதுசா சில விஷயங்களை கத்துக்க வைக்கும். அது இந்த மாதத்துல நல்லா கை கொடுக்கும். புதுசா ஒரு விஷயத்தை லேர்ன் பண்ணுவீங்க, புதுசா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுப்பீங்க. சோ அதுக்கு இந்த மாதம் வந்து அதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளையும் காமிக்குது. எனவே சூரியன் புதன் புதனாதித்ய யோகம், அறிவு சார்ந்த விஷயம், உங்களுடைய புத்திசாலித்தனம் இப்ப வெளிப்படும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால எல்லாத்திலையும் வெற்றி அடையக்கூடிய ஆற்றல் உண்டாகும். அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு, எஸ்பெஷலி ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்த இந்த மாதத்துல புதன் வந்து செவ்வாயோட வந்து கன்ஜெக்ஷன் ஆகி பன்னிரெண்டாம் இடத்துல டிராவல் பண்ணுவாரு. சோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப் பதினாறாம் தேதிக்கு மேல பொருளாதார நெருக்கடி, பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதத்துல இந்த பொருளாதாரத்தெல்லாம் கரெக்டா மேனேஜ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி இந்த செவ்வாய் புதன் காம்பினேஷன் வந்து பார்த்தோன்னா ஈகோ பிரச்சனையை கொடுக்கும். நீங்க உத்தியோகம் பார்க்கிற இடமோ, தொழில் புரியக்கூடிய இடமோ, அல்லது நீங்க வேற ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி, வேற ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த விஷயத்துல அறிவு சார்ந்த வகையில வளர்ச்சியை கொடுத்து ஈகோ பிரச்சனையை கொடுத்தும் கோப உணர்வுகளை கொடுக்கும். உங்களை சுத்தி இருக்கவங்க மேல டக்கு டக்குன்னு கோவப்படுவீங்க. ஸோ அந்த கோப உணர்ச்சிகளை இப்போ அதிகமா தூண்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதன் செவ்வாய் காம்பினேஷன் வந்து பார்த்தோன்னா அறிவுல உச்சத்தை தொட வைக்கும், அறிவாளிகளாக மாத்தும். நல்லா பிளான் பண்ணுவீங்க, நல்லா யோசிப்பீங்க, ஒரு விஷயத்தை செயல்படுத்துவீங்க. அது ஏதாச்சும் ஒரு இடத்துல பிசிறு தட்டுது, ஒரு ஒரு இடத்துல டிராப் டவுன் ஆகுற மாதிரி இருக்குன்னா அந்த இடத்துல கோவம் வந்துடும். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதே மாதிரி ஈகோ இந்த மாதத்துல செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப அதிகமா ஏற்படும். நீயா நானா ஒரு கை பாத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான மனநிலை கொடுக்கும். ஸோ அதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த மாதத்துல தெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்லா கை கொடுக்கும். சுக்கிரன் கேது காம்பினேஷன்ஸ் வந்து எதுலையும் பற்று இல்லாம, பொருள் மேல பற்று இல்லாம, காதல் உணர்வுகள்ல பற்று இல்லாம, எல்லாமே ஒரு மாதிரி வெறுத்து போய் தெய்வம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமா ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆன்மீக பயணங்கள் அதிகமா மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெய்வீக பயணங்கள் அதிகமா மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து பாசிட்டிவா இருக்கு. ஓவராலா இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் டெஃபினட்டா இருக்கும். செகண்ட் ஹாஃப்ல உங்களுடைய கோப உணர்வு, உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயம், திருமணமானவர்களா இருக்கீங்கன்னா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஹெல்த்ல டிஃபால்ட்டா கவனமா இருக்கணும். ஸோ இதை மட்டும் இந்த மாதத்துல நம்ம கொஞ்சம் பராமரிச்சுட்டோம்னா போதும். இந்த மாதம் உங்களுக்கு ஹைப்பர் பாசிட்டிவா சுப மாற்றத்தையும் சுப வளர்ச்சியும் டெஃபினட்டா கொடுத்துரும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். மாத கிரகங்களுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில இந்த பொது பலன் அப்படிங்கிறது கணிக்கப்பட்டிருக்கு. இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள், உங்க ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோக அமைப்புகள், மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி, இதன் அடிப்படையில இந்த பலன்கள் நிறைய பேருக்கு ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமா உண்டு. முக்கியமா உங்களுக்கு ஒரு யோக தசை நடக்குதுன்னா கோச்சார ரீதியா நடக்கக்கூடிய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ்ல நீங்க மேக்சிமம் ப்ரொடெக்டடா போயிடுவீங்க. பிரச்சனைகள் எதுவும் சந்திக்காம நியூட்ரலா நகர்ந்துருவீங்க. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா இந்த கோச்சார ரீதியா இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. யோகமான தசை நடக்கிறவங்களுக்கு இந்த பாதிப்புகள் மேக்சிமம் இருக்காது, பிரச்சனைகள் அதிகபட்சமா இருக்காது, சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும், அது உடனே சரியாயிடும். ஆனா அவயோக தசை நடக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எனவே சப்ஜெக்ட் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, உங்களுக்கு பிளானட்டரி பொசிஷன்லாம் உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கு, அதை பொறுத்து உங்களுடைய அந்த கோச்சார பலன்களை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கணும். ஜஸ்ட் நீங்க உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா புக்தி நடக்குது அப்படிங்கறத உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கொடுத்து அனலைஸ் பண்ணி அது நல்லதா கெட்டதாங்கிறத மட்டும் அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அது மூலமாகவும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் பொது சிறப்பு பலன்கள் அப்படிங்கறத நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கோம். வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த பலன்களை நீங்க இன்னும் பார்க்கலன்னா அந்த பலன்களையும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுல நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய, உங்கள் வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு டெஃபினட்டா கிடைக்கும். ஸோ அதை நீங்க பார்க்கலன்னா அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. டைம் இருக்கும்போது பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.